என்னை வந்து நிறைய பேருங்க ட்ரோல் பண்றாங்க, ஹர்ட் பண்றாங்க, பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. விஜய் பத்தி பேசுறதுனால நிறைய பேருங்க என்னை வந்து அசிங்க அசிங்கமா கமெண்ட் பண்றாங்க. இதுதான் என்னோட கடைசி வீடியோவா இருக்கும். இனிமேல் நான் வந்து வீடியோ போஸ்ட் பண்ண போறது கிடையாது. என்னை வந்து எல்லாருமே ரொம்ப தவறான தவறான பேசுறாங்க, பேட் கம் என்னால் பேசக்கூட முடியல தெரியுமா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் என்ன போய் நான் யார்கிட்ட போய் சொல்லி அழுவேன்னு எனக்கே தெரியல. ஓகேவா? சொல்வேன்னு நினைச்சியா? டேய் பொட்ட,
சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமா பேசுவேன், சாக்கடை முன்னாடி இல்ல.
எதுவுமே இல்லாத உனக்கே இவ்வளவு இருக்கும்போது உண்மையும் நேர்மையும் இருக்க என் இடத்துல எவ்வளவு இருக்கும்? என்ன சொன்ன? விஜய் பத்தி பேசுறா, விஜயவை ஓடுகாலின்னு சொல்றா, தற்குறி சொல்றா, அப்புறம் என்ன சொன்ன, த்ரிஷா புருஷன் அப்படின்னு சொல்றா, அதனால நாங்க வந்து ட்ரோல் பண்றோம்னு சொல்றியா? நான் ஓடுகாலி சொன்னது உண்மைதான், தற்குறி சொன்னது உண்மைதான், நக்குன்னு சொன்னது உண்மைதான், த்ரிஷா புருஷனா சொல்லவே இல்லையே. அப்போ உங்க அண்ணா த்ரிஷா புருஷனா?
அதிருதே உன் குத்தம், அதிருதே அதிருதே என் குத்தம்.
நீங்க எங்க சீமான் அண்ணாவை கேட்காத கேள்வியா? நாங்களாவது தற்கூரி ஓடுகாலின்னு சொல்றோம், நீங்க என்னெல்லாம் பேசுறீங்க எங்களுக்கு தெரியும், என்னெல்லாம் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்றீங்கன்னு அதுவும் எங்களுக்கு தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, விஜய் பத்தி யாராவது விமர்சிக்கிறாங்கன்னா அந்த கருத்து தவறான கருத்தா இருந்துச்சுன்னா அது உண்மை என்னதோ அதை நீங்க வந்து பதிவு பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்க என்ன பண்றீங்க தெரியுமா? விஜய் பத்தி யாராவது பேசுனாங்கன்னா அவங்களோட இமேஜ் எடுக்கிறது, அவங்களோட வீடியோஸ் எடுக்கிறது, அவங்கள நீங்க வந்து தாக்குறீங்க. நீங்க வந்து அந்த அவங்க வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்கன்னா அந்த பதிவு தவறான பதிவு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ப்ரூஃப் பண்றது கிடையாது. அதுக்கு பதிலா நீங்க யார் வந்து விஜய் பத்தி விமர்சிக்கிறாங்களோ அவங்கள வந்து நீங்க தாக்குறீங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய எச்ச? ஏன்னா உங்களுக்கு ப்ரூஃப் பண்றதுக்கு ஒரு வேலிடான ரீசன் இல்ல, ஒரு ப்ரூஃபும் கிடையாது. அதனால நீங்க என்ன பண்றீங்க, விஜய் பத்தி யாராவது பேசினாங்கன்னா உடனே விஜய் பத்தி பேசுறவங்களை வந்து அட்டாக் பண்றீங்க. அட்டாக் பண்ண உடனே அவங்க வந்து பயந்துருவாங்க நீங்க நினைக்கிறீங்க. அப்படி அப்படியா? அப்படிலாம் கிடையாது. நீங்க எவ்வளவு தூரம் நீங்க அட்டாக் பண்றீங்களோ அவ்வளவு தூரம் உங்க நொன்னனை கிளி கிளின்னு கிளிப்பாங்க. பை the வே, என்னோட ஏஜ் வந்து டூ தௌசண்ட் அண்ட் ஒன். என்ன வந்து ஆண்டி கிளவி அப்படின்னு சொல்றியே, நான் உங்க அம்மா மாதிரி கெழட்டு கிளவி கிடையாது, புரியுதா? நீ அடுத்தவங்க வீடியோஸும் இமேஜும் போட்டு இந்த எச்சத்தனம் பண்றதுக்கு நீ வேற ஏதாவது பண்ணலாம், புரியுதா? ஏன் இப்போ நீ இந்த வீடியோ போட்டு உன்னோட கேங்ல சேரலான்னு பாக்குறியா? துரத்தி விட்டது துரத்தி விட்டது தான், புரியுதா? ஒரு கேவலத்தனமா ஒண்ணு பண்றீங்களே, உங்களுக்குலாம் வெக்கமாவே இருக்காதா? விஜய் பத்தி இப்பெல்லாம் பேசுறேன்னு சொல்லிட்டு நீ கோவப்படுறியே, எங்க சீமான் அண்ணாவை பத்தி என்னெல்லாம் நீங்க பேசுறீங்க, டிவி கேல என்னெல்லாம் சொல்றீங்க, என்னெல்லாம் ட்ரோல் பண்றீங்க? நாங்க இதை மாதிரி தான் நாங்க வந்து உங்களை ஒரு ஒரு ஆளுங்களை வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கோமா உங்களை மாதிரி? ஏன்னா எங்களோட அரசியல் வேற, உங்களோட அரசியல் வேற, புரியுதா? நீங்க வந்து எச்சத்தனமா பொட்டத்தனமா இது மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பீங்க. நாங்க அதுக்கு உங்களுக்கு ஈக்குவலா எங்களால இறங்க முடியாதுல்ல. நான் இப்பவும் சொல்றேன், உனக்கு இமேஜும் வீடியோஸும் வேணும்னா என்கிட்ட சொல்லு, அக்கா உனக்கு சென்ட் பண்றேன், ஓகேவா? அது உட்காந்து திருட்டுத்தனமா நீ வந்து என்னோட வீடியோ எடுத்து உன்னோட ஐடியில போட்டேன்னா நான் ரிப்போர்ட் தான் அடிப்பேன், புரியுதா? அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், பைடா போட்டேன்.
நட போதுமா, இன்னும் கொஞ்சம் வேணுமா?